Welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா கடிஜோக் வீடியோ தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு பையன் வந்து தரகர்கிட்ட வந்து பொண்ணு பார்க்க சொல்றானாம். பொண்ணு கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, செவப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்க பொண்ணா இருக்கணும் அப்படின்னு அந்த பையன் பொண்ணு பார்க்க சொல்றானாம். அதுக்கு தரகர் வந்து, ஏன் சார் நீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாராம். அதுக்கு அந்த பையன் சொல்றானா, ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்க கூடிய பொண்ணு தான் குனிஞ்ச தலை நிமிராம இருக்கும், அதனால தான் அப்படின்றான். ஒய்ஃபு, என்னங்க நம்ம வீட்டில் சமையல்காரியை நிறுத்திக்கிட்டு இனி நானே சமைக்கிறேங்க, எனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்னு ஒய்ஃபு கேட்டாங்களாம். அதுக்கு ஹஸ்பண்ட் சொன்னாங்களாம், நீ சமைக்க ஆரம்பிச்சிட்டாலே என்னோட ஃபுல் இன்சூரன்ஸ் பணமும் உனக்கு தானே அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னாராம். டாக்டர், யோ நான் ஊசி போட வரும்போது ஏன் ஏன் தடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு டாக்டர் கேட்டாராம். அதுக்கு நோயாளி சொன்னாராம், நீங்க தானே டாக்டர் சொன்னீங்க தடுப்பூசின்னு சொன்னீங்க அப்படின்னு. பொருள் கிடைக்காத கடை எது சொல்லுங்க பார்க்கலாம். சாக்கடை. கொண்ட காய் எது? முருங்கை. அனைவரும் அழைக்கும் கை எது சொல்லுங்க பார்க்கலாம். வாழைக்காய். சைவ காய்கறி எது சொல்லுங்க பார்க்கலாம். முட்டைக்கோஸ். வலியால் தினமும் தினமும் வலிக்கும் காய் எது சொல்லுங்க பார்க்கலாம். வெங்காயம். குடிகாரனுக்கு பிடித்த காய் எது சொல்லுங்க பார்க்கலாம். பீர்க்கங்காய்.